Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. சஞ்சனா தொடர்ந்து வனிதாவின் உடல்நிலையை நினைத்து அழுது கொண்டே இருந்தாள். அவங்களுக்கு ஒன்னும் ஆகாது, டாக்டர் தான் மம்மிய செக் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவரே வந்து அவங்களுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லுவாரு. நீ அழாம கொஞ்சம் வெயிட் பண்ணு சஞ்சு என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தான் விஜய். அங்கே உள்ளே ஐசியூ வார்டில் உள்ளே ரூமில் இருந்த வனிதா டாக்டர் அவருக்கு ஆக்சிஜன் மாஸ்க் பொருத்த முயற்சி செய்ததால் அதை கையில் பிடித்து கொண்டு, டாக்டர் நான் தான் வந்தவுடனே சொன்னேனே, நான் நல்லாதான் இருக்கேன், யாராவது உள்ள வந்தா மட்டும் இதையெல்லாம் மாட்டுங்க, நான் சும்மா இருக்கும்போது எதுக்கு ஆக்சிஜன் எல்லாம் வைக்கிறீங்க, இத பார்த்தாலே பயமா இருக்கு. விஜய் இன்னும் ஒரு 2 மணி நேரத்துக்கு இங்கதான் இருக்கணும், அது வரைக்கும் ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்கற மாதிரி பாவலா பண்ணிட்டு அப்புறமா அவங்கிட்ட போய் இப்ப எல்லாம் சரியாயிடுச்சுன்னு போய் சொல்லிடுங்க, ஒரு 2 நாள் இங்க அட்மிட் ஆகணும்னு சொன்னா கூட பரவாயில்ல என்று சொல்ல, அது எல்லாம் பாத்துக்கலாம் மேடம், இப்படி பண்றது நமக்கு என்ன புதுசா, விஜய் சார் கிட்ட நாங்க என்ன சொல்லணும்னு மட்டும் நீங்க சொல்லுங்க, அத அப்படியே சொல்லிடுறோம் என்றார் டாக்டர். அனைத்தையும் தயார் செய்துவிட்ட வனிதா என்னவோ தனது ரூமில் உள்ள பெட்டில் சாவகாசமாக படுத்திருப்பதை போல ஹாஸ்பிட்டல் பெட்டில் படுத்துக்கொண்டு விட்டத்தை பார்த்தபடி இருந்தாள். ஆனால் திடீரென யாராவது வந்துவிட்டால் பிரச்சனை ஆகிவிடும் என்று நினைத்த டாக்டர் பேஷண்ட்டுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரோ அதே போல அவளை படுக்க வைத்து அவள் உடம்பில் சில ஒயர்களை எல்லாம் மாட்டி வைத்திருந்தார். கோர்ட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக அங்கிருந்து விரைவாக கிளம்ப வேண்டும் என்று நினைத்த விஜய் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரை பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு டாக்டர் வெளியில் வந்து வனிதாவின் உடல்நிலையை பற்றி எதுவும் சொல்லாததால் சஞ்சனா வேறு அழுது கொண்டே இருப்பதை பார்த்துவிட்டு, இரு உள்ள போய் நானே டாக்டர் கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சட்டென கதவை திறந்து உள்ளே சென்றான் விஜய். விஜய்க்கு பொறுமை ரொம்பவும் குறைவு என்று அவனை வளர்த்த வனிதாவிற்கா தெரியாது? அதனால் நேரம் செல்ல செல்ல கண்டிப்பாக அவன் பொறுமை இழந்து எப்படியும் உள்ளே வந்து என்ன நடக்கிறது, தனது உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று பார்ப்பான் என முன்கூட்டியே யோசித்து டாக்டரிடம் தனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பதை போல நடிக்க சொல்லி இருந்தாள். அவரும் அதே போலவே பாவலா செய்து கொண்டிருக்க உள்ளே வந்த விஜய் டாக்டரிடம், என்ன ஆச்சு டாக்டர், மம்மி இன்னும் மயக்கத்துலதான் இருக்காங்களா? அவங்களுக்கு ஏன் இப்படி திடீர் திடீர்னு ஆகுது? அவங்களுக்கு செஸ்ட் பெயின் ஆகுதுன்னு மயங்கறதுக்கு முன்னாடி சொன்னதா என் சிஸ்டர் சொல்லிட்டு இருந்தாங்க. Is she now all right என்று கேட்க அவனுடைய ஆளுமை பொருந்திய தோற்றத்தை பார்த்த பிறகு டாக்டருக்கு அவனிடம் பொய் சொல்ல கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது. அதனால் வனிதாவின் குடும்பத்திற்கு அவர் ஃபேமிலி டாக்டராக மாறிய பிறகு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடிக்கடி நடப்பதால் அவர் அதற்கு நன்றாகவே பழகி இருந்தார். அதனால வழக்கம் போல இப்போதும் இல்ல மிஸ்டர் விஜய், வனிதா மேடமோட கண்டிஷன் இன்னும் ஸ்டேபிள் ஆகல. ஏதோ ஸ்ட்ரெஸ்ல அவங்க இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் பிளட் பிரஷர் ரைஸ் ஆகி மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு மைல்டு அட்டாக் வர்றதுக்கான அறிகுறிகள் எல்லாமே தெரியுது. அதனால எப்படியும் இவங்க 2 நாள் இங்க அப்சர்வேஷன்ல இருக்கணும். அண்ட் இவங்களுக்கு முதல்ல மயக்கம் தெளியணும், அப்புறம் தான் செக் பண்ணிட்டு எதுவா இருந்தாலும் சொல்ல முடியும் என்று சொல்லி வாய்க்கு வந்ததையெல்லாம் அடித்து விட்டார். தன்னை வளர்த்தவள் என்பதால் விஜய்க்கு வனிதாவின் மீது ஒரு தனி பாசம் இருந்தது. அதனால் மயக்கத்தில் கிடந்த வனிதாவை சோகமாக பார்த்த விஜய், அவங்களுக்கு எதுவும் ஆகிடாதில்ல டாக்டர்? என்ன நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்ததுனாலதான் இவங்களுக்கு இப்படி ஆகிடுச்சுன்னு என் சிஸ்டர் சொன்னாங்க. சோ என்னாலேயே இவங்களுக்கு இப்படி ஆகிடுச்சுன்னு நினைச்சாலே எனக்கு கில்ட்டியா இருக்கு என்று சோகமாக சொல்ல, don't worry mister Vijay, அவங்களுக்கு மயக்கம் தெளிஞ்சிட்டாலே பாதி சரியான மாதிரி தான். சீக்கிரம் அவங்களுக்கு கான்சியஸ் வரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எல்லாமே நல்லதாதான் நடக்கும்னு நம்புவோம். அவங்களுக்கு கியூர் ஆகுற வரைக்கும் நான் இங்கிருந்து பர்சனலா அவங்கள பாத்துக்கிறேன் என்று பெருந்தன்மையுடன் கூறினார் டாக்டர். ஓகே டாக்டர், thanks என்ற விஜய் அந்த அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றான். அவன் வந்தவுடன் வேகமாக அவன் அருகில் சென்ற சஞ்சய் சஞ்சனா இருவரும் வனிதாவின் உடல் நலத்தை பற்றி விசாரிக்க, இவங்க கிட்ட அம்மாவோட கண்டிஷன் கிரிட்டிக்கல் தான் இருக்குன்னு சொன்னா பாவம் 2 பேரும் பயந்துருவாங்க என்று நினைத்த விஜய், அம்மாவுக்கு சீக்கிரம் சரியாகிடும், அவங்க நார்மலா தான் இருக்காங்கன்னு டாக்டர் சொன்னாரு என பொய் சொன்னான். அதை நம்பிய சஞ்சனா கொஞ்சம் அழுவதை நிறுத்திவிட்டு நார்மலாக, டே முட்டாள், எங்க அம்மா அங்க நடிச்சுக்கிட்டு இருக்கிறது தெரியாம நீ போய் டாக்டர் சொன்னதை கேட்டுட்டு வந்து ரொம்ப நல்லவன் மாதிரி என்கிட்ட உண்மைய சொல்லக்கூடாதுன்னு பொய் சொல்றியா? இப்ப வரைக்கும் நாங்க உன்கிட்ட சொல்றது எல்லாமே பொய் தாண்டா. இது கூட கண்டுபிடிக்க தெரியல. நீ எல்லாம் பெரிய விஜய், உனக்கு எவ்வளவு பெரிய ஃபேன் பேஸ், 10-15 பிசினஸ் வேற. உன்னை நீ பெரிய இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கல. அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல. நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு நீயே நினைக்கிற மாதிரி உன்னை நானும் என் மம்மியும் கண்டிப்பா மாத்துவோம். அந்த நாள் எப்ப வரும் தான் நாங்க டெய்லியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் என்று நினைத்த சஞ்சய், விஜய் என்னவோ மிகவும் கேவலமான ஒரு அற்ப புழுவை போல அவனை அலட்சியமாக பார்த்தான். வெற்றி வலுக்கட்டாயமாக அமுதாவை காரில் தூக்கி போட்டு கொண்டு ஹாஸ்பிட்டல் சென்றான். அவர்களை தடுக்காமல் அப்படியே அனைவரையும் பார்த்தபடி மணிகண்டன் அமைதியாக நிற்க, அவர் அருகில் சென்ற கோவில் பூசாரி, ஐயா, வடிவு அம்மா சொல்ற மாதிரி எனக்கும் நடக்கிறது ஒன்னும் சரியா படல.
கல்யாணம்ங்கிறது வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். அது சம்பந்தமா ஒரு விஷயம் நடக்கும்போது இப்படி அவசகுணமா நடந்தத நம்ம சாதாரணமா பார்க்க முடியாது. கல்யாணம் பண்ணிக்க போற பிள்ளைங்க ரெண்டும் பின்னாடி நல்லா இருக்கணும்ல. அதனால இந்த கல்யாண விஷயத்துல நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்கன்னு எனக்கு தோணுது. இப்பதான் சனி பயிற்சி எல்லாம் நடந்திருக்கு. ஒருவேளை நேரங்காலம் சரியில்லாததுனால கூட இப்படி எல்லாம் நடக்கலாம். நீங்க இந்த கல்யாணத்தை கொஞ்சம் பொறுத்து பண்றத பத்தி யோசிச்சு பாருங்களேன் என்று தயக்கத்துடன் சொன்னார். அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த அன்னபூரணி தன் கணவனின் அருகில் சென்று, ஆமாங்க, எனக்கும் நம்ம சாமி சொல்றதுதான் சரின்னு படுது. அமுதாவும் வெற்றியும் நம்ம வீட்டு பிள்ளைங்க, அவங்க எங்க போயிட போறாங்க சொல்லுங்க. நம்ம எதுக்கு அவங்களுக்கு இப்படி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? ரெண்டு பேரோட வாழ்க்கை இதுல அடங்கி இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சுமதியும் தன் பங்கிற்கு ஏதோ சொல்வதற்காக மாமா என்று வாயை திறந்தாள். உடனே அனைவரையும் முறைத்து பார்த்த மணிகண்டன், போதும், இதுக்கு மேல யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம். இப்போ இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்னு முடிவு பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. இப்போ இந்த தடங்கள் வந்ததுனால அந்த காரணம் மறைஞ்சு போச்சா? எதுவுமே மாறலல்ல, எல்லாமே அப்படியேதான் இருக்கு. அதனால நானும் என் முடிவுல இருந்து மாறுறதா இல்ல. எனக்கு வெற்றியை விட அமுதாவை நினைச்சாதான் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கு. இப்ப கூட இத்தனை வருஷமா என்ன ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாத புள்ள நான் ஏதோ கோபத்துல கைய நீட்டி போட்டேன்னு அப்படி சாமி ஆடின மாதிரி ஆடிக்கிட்டு போகுது. இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இவளுக்கும் வெற்றிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும். என்னத்த நீ என்ன சொல்ற? உனக்கு நான் சொல்றது சரின்னு தோணுதா? இல்ல இவங்கள மாதிரி நீயும் சகுனம் சங்கடம்னு ஏதாவது சொல்ல போறியா என்று கேட்க, எனக்கும் என்னமோ மனசுக்குள்ள உறுத்தலாதான் இருக்கு மணி. ஆனா என் மவன் வெற்றி அமுதா மேல உயிரையே வச்சிருக்கான். அவ இல்லைன்னா அது அவனால தாங்க முடியாது. படத்துல எல்லாம் அந்த புள்ள நடிக்க போகுது. இப்போ ஏன் இப்படி எல்லாத்துக்கும் துடுக்குத்தனமா வாய் பேசிட்டு இருக்க புள்ளைய நம்ம நாளைக்கு சென்னைக்கு அனுப்ப வேண்டியதெல்லாம் வந்துச்சுன்னா அவ மனசு மாறிட்டா என்ன பண்றது? அப்புறம் எம் அவன் தான் வாழ்க்கைய தொலைச்சு போட்டமேன்னு உடஞ்சு போயிடுவான். சரியோ தப்போ கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதுதான் என்று நினைத்த வடிவு, இந்த காலத்துல போய் சகுனம் எல்லாம் யாரு மணி பாக்குறாங்க? எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம். நம்ம நல்லது நினைச்சா எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. நீ விடு, எல்லாத்தையும் நம்ம ஆத்தா பாத்துக்குவா என்று சொல்லிவிட்டாள். அதனால் அனைவரிடமும் இறுதியாக குறித்த தேதியில் வெற்றி மற்றும் அமுதாவின் திருமணம் கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லிவிட்டு மற்றவர்களை அழைத்து கொண்டு ஜவுளி கடையை நோக்கி புறப்பட்டார் மணிகண்டன். ஹாஸ்பிட்டலில் அமுதாவிற்கு ட்ரீட்மெண்ட் முடிந்தவுடன் அவளை கைத்தாங்கலாக வெளியே அழைத்து வந்த வெற்றி, நான் தான் உன்னை தூக்கிட்டு போய் கார்ல உட்கார வைக்கிறேன்னு சொல்றேன்ல, ஏன் கேட்க மாட்டேங்கிற? எல்லாத்துக்கும் உனக்கு அடம் பிடிச்சு ஆகணுமாடி என்று அன்புடன் கேட்க, இன்னும் கோபம் குறையாமல் கொதிக்கும் குக்கர் போல சூடாகவே இருந்த அமுதா, நான் என்ன குழந்தையா? சும்மா சும்மா நீ என்ன தூக்கிட்டு போறதுக்கு? எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நீ சும்மா இரு, நானே நடந்து வருவேன் என சொல்லிவிட்டு தன் காலை மெல்ல ஊனி நடக்க முடியாமல் நடந்து சென்றாள். அவர்கள் சென்று காரில் அமர்ந்தவுடன் அமுதாவின் சிவந்து போன கன்னத்தை தொட்டு பார்த்த வெற்றி, டாக்டர் கொடுத்த கிரீமை கரெக்டா முகத்துல போட்டுடு, இல்லைன்னா இந்த மார்க்ஸ் சீக்கிரம் சரியாகாது. இந்த பெரிய மாமாவை நான் வீட்டுல போய் பேசிக்கிறேன். எதுக்குதான் இந்த அளவுக்கு அவருக்கு கோபம் வருதோ தெரியல. கோபம் வந்தா அதுக்குன்னு அவரு உன்னை இப்படி போட்டு அடிப்பாரா? எனக்கும் தான் கோபம் வருது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நானும் பாக்குறேன், வர வர அவர் உன்னை ரொம்ப திட்டுறாரு. பேசாம நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீயும் நானும் தனி குடித்தனம் போயிடலாம். நான் இப்பவே போய் இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் அவளை கூட்டிட்டு தனியா போயிடுவேன்னு சொல்லலாம்னு தான் நினைக்கிறேன். அவரு என்ன சின்ன வயசுல இருந்து வளர்த்தவரா போயிட்டாரு. அதனாலதான் அவர்கிட்ட அப்படி பேச மனசு வரமாட்டேங்குது. அதுவும் இல்லாம பிறந்ததுல இருந்து வாழ்ந்த வீட்டை விட்டுட்டு எப்படி போறது, அதான் யோசனையாவே இருக்கு என்று ஆற்றாமையில் அவளிடம் புலம்பிக் கொண்டிருந்தான். யாராவது என்ன ஏதாவது சொன்னா இவனுக்கு இந்த அளவுக்கு கோபம் வருமா என்ன? வீட்டை விட்டு போற அளவுக்கு யோசிக்கிறான். ஆனா நானே இவனை திட்டிக்கிட்டே இருக்கேன். என்ன ஒரு வார்த்தை கூட இவன் எதுவுமே சொல்லலல்ல. அந்த அளவுக்கு இவன் என்ன லவ் பண்றானா என்று நினைத்த அமுதா ஆச்சரியமாக அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். காதல் மலரும்.